அருட்பெருஞ்சோதி. நாளை என்பது நரசிம்மரிடம் இல்லை. ஆம், மற்ற கடவுளிடம் வேண்டி வணங்கி காத்திருக்க வேண்டும். ஆனால் ஆத்மார்த்தமாக நரசிம்ம பெருமாளிடம் மட்டும் வேண்டி விட்டால் நமக்கு அந்த நொடியே மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தருவார். அந்த நரசிம்ம ஜெயந்தி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வரும் மே இருபத்தி ஐந்தாம் தேதி வருகிறது. இந்த நரசிம்ம ஜெயந்தி என்று எவ்வாறு விரதம் இருக்க வேண்டும், அதன் பயன் என்ன, பலன் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். பக்தன் பக்தன் அழைத்ததும் அவனின் துயர் துடைக்க ஓடோடி வந்தவர் நரசிம்மர். மகா விஷ்ணுவின் அவதாரங்களில் முக்கியமானவராக பார்க்கப்படும் நரசிம்ம அவதார நாளில் எப்படி விரதம் இருக்குது? இந்து சமயத்தில் பல தெய்வங்களை கொண்டிருந்தாலும் அடிப்படையாக தாத்பரியமாக அன்பு மற்றும் எல்லா இடத்திலும் எல்லோர் இடத்திலும் இறைவன் நிறைந்திருக்கின்றான். ஆம், தூணிலும் இருக்கின்றார், துரும்பிலும் இருக்கிறார். அப்படி இறைவனை முழுமையாக நம்பி அவனை நம்பினால் கைவிட மாட்டார் என்பதை உணர்த்தும் விதமாக அமைந்ததுதான் நரசிம்ம அவதாரம். மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களிலேயே அவருக்கே பிடித்த ஒரு அவதாரம் எது என்று கேட்டீர்கள் என்றால் அது நரசிம்ம அவதாரம்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே இருபத்தைந்தாம் தேதி நரசிம்ம ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. லாக்டவுன் காலம், நம்ம வந்து வெளியே போக முடியாத ஒரு சூழல். நரசிம்மர் யாரை கொன் கொன் கொன்று விட்டார் அப்படிங்கிறத அவரோட ஸ்பெஷல் என்ன? அவர் ஒரு விரதம் இருந்து ஒரு தவம் இருந்து இறைவனிடம் ஒரு விஷயத்தை பரிசாக வாங்குகிறார், தீட்சையாக வாங்குகிறார். என்ன வாங்கினார் தெரியுங்களா? சாகாவரம் கிடைக்காது என்பதை அறிந்த அரக்கன் இரணியன் சிவபெருமானிடம் கேட்ட வினோத வரத்தை பற்றி தான் இப்ப சொல்ல போறேன். பகல் பொழுதில் மரணம் ஏற்படக்கூடாது, இரவு பொழுதில் மரணம் ஏற்படக்கூடாது, மனிதனால் மரணம் ஏற்படக்கூடாது, மிருகத்தால் மரணம் ஏற்படக்கூடாது, ஆகாயத்தில் மரணம் ஏற்படக்கூடாது, பூமியில் மரணம் நிகழக்கூடாது, எந்த ஒரு ஆயுதத்தாலும் மரணம் நிகழக்கூடாது என எந்தெந்த வழியில் மரணம் நிகழுமோ அதையெல்லாம் தடுக்கும் வகையில் வரத்தை பெற்ற இந்த இரணியன் மக்களையும் தேவர்களையும் கொடுமைப்படுத்தி வந்தான். இரணியனை அழிப்பதற்காக அவதரித்தவர் சிங்க முகமும் மனித உடலும் பெரிய நகங்களுடன் நாராயணனை நம்பி அழைத்த பிரகலாதனை காக்க அவதரித்தார் நரசிம்மர். வைஷ்ணவர்களில் முதன்மை கடவுளாக நரசிம்மரை வழிபட்டு வருகின்றனர். தன்னை நம்பும் பக்தர்களை காக்க எந்த ரூபத்திலும் வருவார், எந்த இடத்திலும் வருவார் என்று அனைவருக்குமே வெளிப்படுத்தி நம்பிக்கையை தந்த ஒரு அற்புதமான நாள்தான் நரசிம்ம ஜெயந்தியே. நரசிம்ம ஜெயந்தி என்று எவ்வாறு விரதம் இருக்கலாம்?
நரசிம்ம ஜெயந்தி அன்று காலை இந்த விரதத்தை தொடங்கி நாள் முழுவதும் நரசிம்மரின் நினைவுடன் ஓம் நரசிம்மர் நமோ நம, ஓம் நரசிம்மர் நமோ நம என்ற மந்திரத்தை சொல்லி ஆதாரித்து அவரின் நினைவுடன் மாலை நாலு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை பூஜை செய்து புனஸ்காரம் செய்து வழிபட்டு விரதத்தை முடிப்பது நல்லது. ஏனெனில் மாலை நேரத்தில் தான் நரசிம்மர் அவதரித்தார் என்ற ரகசியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த மாலை நேரத்தில் நீங்க என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத நான் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்காக பகிர்ந்து கொள்றேன். நீங்க மறக்காம இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். எவ்வாறு விரதம் இருக்கணும்? நரசிம்மருக்கு சர்க்கரை பொங்கலும் பானகம் மற்றும் அவரை அவற்றை குளுமையாக்கும் வகையில் சில குளுமையான பொருட்களை வைத்து பூஜை செய்து வழிபடுவது சிறந்தது. பெருமாளுக்கு உகந்த மலர்கள், நைவேத்தியம், வஸ்திரத்தை அணிவித்து வழிபாடுகளை செய்யலாம். அவருக்குரிய மிக முக்கியமான நரசிம்மரின் மூல மந்திரம் நிறைய இடத்துல நம்ம கேட்டிருப்போம். அந்த மந்திரம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுலந்தம் சர்வதோம் முகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்யம் மிருத்யம் நமாம் யகம் என்று வரக்கூடிய இந்த மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெக்ஸ்டாக கொடுத்துட்றேன். நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை நீங்க ஆத்மார்த்தமாக ஜபம் செய்து நரசிம்மரை வழிபடுங்கள். அதே நாள்ல மகாலட்சுமி அஷ்டகத்தை அஞ்சு முறை படிங்க. ஏன்னா நரசிம்மர் ஆக்ரோஷமாக இரண்யனை வதம் செய்த பிறகு அவரின் டோட்டல் டென்ஷனை ரிலாக்ஸ் பண்ணது மகாலட்சுமி போய் அவர்கள் மடியில் அமர்ந்ததுக்கு அப்புறம் தான். ஸோ மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் கிடைப்பதற்கும் நரசிம்மரின் ஆசீர்வாதம் கிடைப்பதற்கும் நரசிம்ம ஜெயந்தி என்று நரசிம்மருக்குரிய மந்திரத்தையும் மகாலட்சுமி அஷ்டகத்தையும் படித்து நாம் வீட்டில், இல்லத்தில், உள்ளத்தில் நரசிம்மரின் ஆசீர்வாதம் பெறுவோம். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அவ்வாறு இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபடுபவர்களுக்கு அதே நாள் மாற்றங்கள் வரும் என்ற உண்மையை நாம் தெரிந்து கொண்டு நாம் பிரகலாதனாக மாறும்போது, அந்த சிறுவனாய் மாறும்போது நமக்கு நிச்சயமாய் நரசிம்மர் வருவார், நலம் வளம் தருவார். தர வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். அனைவரும் வழிபட்டு வளம் பெறுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை மணி செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஜூம் ஒர்க் ஷாப்பை உங்களுக்காக ஏற்பாடு செய்திருக்கோம். இதுல பணத்தை பற்றிய பல்வேறு விதமான கேள்விகளுக்கு, பதில்களுக்கு, மாற்றங்களுக்கு உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லித்தரேன். மணியை மெயின்டைன் பண்றது எப்படி, மேனிஃபெஸ்ட் பண்றது எப்படி, மல்டிபிள் பண்றது எப்படி அப்படிங்கிறத ஆன்மீகமும் அறிவியலும் சேர்ந்த ஒரு அற்புத பயிற்சி வகுப்பாக தர இருக்கின்றோம். இந்த பயிற்சியில உலகத்துல எங்கிருந்தாலும் நீங்க கலந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. வரும் பௌர்ணமி அன்று கிரகணம் வருது. அந்த கிரகண காலத்துல மிக சூட்சமமான முறையில மச்ச எந்திரம் என்கின்ற ஒரு வாஸ்து தோஷ நிவர்த்தி எந்திரத்தை கையால எழுதி உங்க பேர்ல தனிப்பட்ட முறையில் எழுதி உங்க இல்லத்திற்கு அனுப்ப இருக்கின்றோம். இந்த மச்ச எந்திரத்தை வாங்கி பயன்படுத்துபவர்களுக்கு அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷ நிவர்த்தி சரியாகும்.
உறவுகள் தடைகள் சரியாகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பய உணர்வுகள் சரியாகும், செல்வ செழிப்புகள் ஏற்படும். இதை மாசம் ஒரு முறை மட்டும் உங்க வீட்டில் பூஜை செய்து பயன்படுத்திக்கலாம். மற்றபடி பூஜை அறையில வைத்து வழிபட்டாவே வளம் நலம் பெருகும். உலகத்துல எங்க இருந்தாலும் இந்த விஷயத்துக்கு நீங்க பதிவு செய்யலாம். ஏன்னா இது பதினஞ்சு நாள் உங்களுக்காக மந்திர உருவேற்றி தருகிறோம். சந்திர கிரகணத்தில் ஆரம்பித்து சூரிய கிரகணம் வரைக்கும் வழிபட்டு உங்களுக்காக அனுப்பி விடுகிறோம். இதை வாங்கி பயன்பெறுவதற்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத சூட்சம பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதையே சிந்தியுங்கள். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.